மறுபடியும் மீண்டும் என் வணக்கங்களை தெரிவித்து, நேரம் எவ்வளோ ஆச்சு?
ஏழு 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 ஒன்று
ஏழாக இல்லையா? ஆ சரி, எனக்கு தந்த குறளுக்கு வரேன். உண்மையிலே இப்போ இந்த கூட்டம் எப்போதும் போல மிகச் சிறப்பாக இருக்கு. வள்ளுவருடைய திருக்குறளை ஆய்வு செய்த நோக்கில் இரத்தல் நல்லதா கெட்டதா, இரத்தல் வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு பட்டிமன்றம் போன்ற ஒரு ஒரு தோற்றம் அப்படி வந்து போச்சு. அது அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாகவும் அது நல்ல கருத்தாகவுமே எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் அதை சொல்லி அப்புறம் ஐயா கூட மிகச்சிறப்பாக பொதுவான ஒரு முறையில், நல்ல ஒரு முறையில், ஒரு உடை மட்டும் அது போன்று இல்லை என்றால் எங்களுக்கு தெரியாது நீங்கள் பிஷப் என்று, அந்த அளவுக்கு ஒரு பொதுவான கருத்தில் அழகாக நீங்கள் பேசினீர்கள். நீங்கள் பேசும்போது கடன் கொண்ட நெஞ்சம் புகழ் கடன் கலங்கி நான் இறங்கி வந்து செல்லும்போது ஐயா தமிழரசன் மெதுவாக ஐயா பொன்னரசனை திரும்பி பார்க்கிறார். ஏனென்றால் நிறைய பேர் அதை வந்து கம்பராமாயண பாடல் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது கம்பராமாயண பாடல்ல அதை ஒட்டிய அந்த கருத்தை ஒட்டிய ஒரு தனிப்பாடல். இடம் கொண்ட மீனை போலும் வெந்தளர் மெழுகு போலும் படம் கொண்ட பந்தர் வாயில் பற்றிய தேரை போலும் திடம் கொண்ட ராமபாணம் செருக்கள துட்ட போது கடன் கொண்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இதுதான் அந்த தனி பாடல். இருந்தாலும் கம்பர் இதோட அழகாக பேசுவார், இருந்தாலும் அதை தெளிவுபடுத்துவதற்காக, ஆய்வு வந்து தெளிவுபடுத்துவதற்காக. அந்த புற புறநூர்ல ஒரு ஒரு பாட்டு உண்டு, ஒரு அழகான ஒரு பாட்டு. ஏன் நீங்க எல்லாம் பாரி பாரின்னு பேசிட்டு இருக்கீங்க? பாரி மட்டுமா உண்டு, மாரியும் உண்டு.
ஒருவரும் எல்லாரும் மாறி
என்ன எல்லாம் அவன் தான் எல்லாம் செய்யறான், எல்லாரும் மாறி வழங்குறான், நல்லா கரவாது ஓந்தி விடுறான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவனை கூட்டி பாராட்டிட்டு இருக்கீங்களே. மாறி உண்டுல,
வாரி ஒருவரும் எல்லாரும் மாறி
ஆஹ் பாரி பாரி என்று பல வைத்தி அது பாடல் நம்ம படிக்கிறோம்.
ஒருவர்
அப்போ வள்ளுவர் இதைத்தான் சொல்றாரு, ஏரி உளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குந்தீங்கால். இந்த மாறி இருக்குது, அது வாரி வழங்கலைன்னா அது ஒருவேளை உங்களை மாதிரி கரமுள்ளத்தோடு இருந்துட்டுனா என்ன பண்ணுவீங்க? இப்போ எல்லா நாடுகள்லையும் எல்லா இடத்துலயும் வந்து மும்மாறி தான் நம்பி இருக்கணும். உங்களுக்கு அப்படி ஏகப்பட்ட நீர் செல்வம் எல்லா நாட்டிலையும் இருக்காது. வயல்வெளி விவசாயம் இல்லை போச்சு. உங்க உழவு படிச்சுட்டீங்க, அதிகாரம் ஐயா முதல்ல தொடங்கிட்டாரு, உழவு இருக்குது, மாறி வழங்கலையே, மாறி வாரி வழங்கலையே, என்ன பண்ணுவீங்க? அங்கதான் சிக்கல் இருக்கு. இப்ப என்ன செய்வீங்க? கேட்டுதான் ஆகணும். நான் இறக்க மாட்டேன் அப்படின்னு என்ன செய்ய முடியும்? சரி, எல்லாரும் கொரோனா வந்துட்டு, இல்ல பென்சிலின் கண்டுபிடிச்சாரு அலெக்சாண்டர் பிளமிங், கண்டுபிடிக்கல. எங்க போய் நிப்பீங்க? ஒரு மருத்துவர் ஒரு மருந்து கண்டுபிடிக்க காய்ச்சல், ஒரு மருத்துவர் இறந்து நிக்கணுமே, எனக்கு காய்ச்சல் வந்து தீர்த்துதாங்கன்னு காசு போன மட்டுமா? அதாவது இது வந்து உலகம் வந்து அழகாக சொல்றான், சர்வைவல் ஆஃப் the fittest, வலுத்தவே வெல்லும். இது வந்து மிருகங்களுக்கு வேணா ஒத்துக்கலாம். ஆனா வள்ளுவர் மிருகங்களுக்காக எழுதல, நமக்கு எழுதிருக்கார். நமக்கு மிருகங்களை பாதுகாக்கணும் எழுதிருக்காரு. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நீ மிருகங்களுக்கே வந்து கொல்லாம அதிகாரத்துல சொல்றாரு, மிருகங்களை சாகக்கூடாதுன்னே நீ வந்து பகுத்துண்டு சொல்றாரு. உன் கூட இருக்க மனுஷன், உன் அக்கா தங்கச்சி, நண்பர், உறவினர்கள் எல்லாம் வந்து பசியினால வறுமையினால துன்பத்தினால இறக்கக்கூடிய ஒரு பிச்சை எடுக்கிற நிலைமை அவன் பிச்சை எடுக்கல. வள்ளலார் சொல்ற மாதிரி ஈடுயின் மானிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இழைத்தவர் தம்மை கண்டே இழைத்தேன். சும்மா வாடிய பேரை கண்ட போதெல்லாம் வாடின இல்லை, கேட்ட அசிங்கமாயிருன்னு சொல்லி ஈடு இன் மானிகள், ஈடு இல்லாத மானமுடையவர்களாய் இழைச்சி இழைச்சி சாவு முறைங்கிற நிலைமையில் இருக்கவங்க கூட கையேந்த மாட்டாங்க இருக்காங்கல்ல, அவனை பார்த்து தானே நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வடலூர்ல வந்து அவர் வந்து தீப்பந்தம் ஏற்றி அவ்வளவு ஆஹ் உணவு போட்டுட்டு இருக்காரு. இதை நம்ம எப்படி கடவுள் வந்துட்டு நம்ம எடுத்துக்க முடியும்? அதுதான் அழகாக சொல்ற என்னுடைய குரல்ல, கரப்பவர்க்கு யாங்கொழிக்கும் கொல்லோ இறப்பவர் சொல்லாட போவும் உயிர். எவ்வளவு ஒரு இந்த எழுத்தை எழுதும் போது வள்ளுவர் வள்ளுவர் எந்த ஒரு மனநிலையில் இருந்திருப்பார், எப்படி ஒண்ணு எழுதுறாரு பாருங்களேன். கரப்பவர்க்கு யாங்கொழிக்கும் கொல்லோ இறப்பவர் சொல்லாட போம் உயிர். எப்படி அளபடை போடுறாரு பாருங்க, ஓம் உயிர். ஒருத்தண்ட ஒரு அஞ்சு நாளாவே நினைச்சிட்டு இருக்கேன், போய் கேட்கலாமா என்னன்னு தெரியலையே, கேட்டா தரல என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். ஏன்னா முதல் இல்லாருக்கு இல்லை, முடிஞ்சு போச்சு. முதலையின் சார்பிலாருக்கு இல்லை நிலை. ஒருத்தனுக்கு ஒருத்தர் சார்பு இல்லை, ஒருத்தனுக்கு ஒரு தொடர்பு இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. முதல் இல்லாதவனுக்கு எப்படி ஊதியம் இல்லை, அதே மாதிரி சார்பு இல்லாதவனுக்கு இல்லை நிலை. யார்ட்டையாவது ஒருத்தன் கடன் வாங்கிதான் ஆகணும். வெறும் நிலத்தை வச்சு ஒண்ணு செய்யணும். அவனுக்கு தேவை ஏதாவது ஒரு ஆட்கள் தேவை. எல்லாருமே ஒரு ஒரு சார்ந்துதான் உலகம். அந்த வகையில் அவர் கேட்கிறாரு. பக்கத்துல போய் ஒருத்தன் கேட்கும் போது அவனுக்கு தெரியுது காசு வச்சிருக்காங்க, எல்லாம் தர முடியும், அவ்வளவு பண்ண பணக்காரன், இப்ப பத்து ரூபாய் கேட்கிறோம். அப்படி கேட்கும் போது சொல்லாட, இதுதான் முக்கியமான வார்த்தை. இந்த ஏழு சீர்கள்லையுமே முக்கியமான சீர் வந்து சொல்லாட. சொல்லாடுதல் என்ன? நம்ம சொல்லுவே சொல்லி சொல்லின்னு சொல்றோம், சொல்லுவேன்னு சொல்லிடலாம். சொல்லாட அவ்வளவு ஒரு வாய்ச்ச விடாத அவனுக்கு இல்லைன்னு கூட மெதுவா சொல்லலாம், இப்ப இல்லையே நாளைக்கு தர்றேன் அப்படி சொன்னா கூட பரவாயில்லை. ஐயா சொன்னது மாதிரி ஒரு சாட்டிஸ் மனப்பான்மையில வந்து எப்படி நீ இப்படிதான் ஆகுன்னு முன்னாடியே தெரியுண்டே, இல்லைன்னா கிடையாது நீ போ, அன்னையே சொன்ன நீ இப்படிதான் ஆவேன்னு. அதுதான் சொல்லாட. அந்த அந்த சொல்லாட ஓம் உயிர்.
அவன் இறக்கும் போது, இந்த கறக்கும் போது இப்படி அவன் இப்படி சொன்ன உடனே இவனு உயிர் போகுது, இவன் ஒளிச்சு வச்சுட்டு பேசுறான்ல, இவனு உயிர் எங்கதான் போய் ஒளிச்சிருக்கும் அப்படின்னு அழகாக கேட்கிறார். என்ன ஒரு அருமையான ஒரு இது. இந்த சொல்லாடங்கிற வார்த்தை திருக்குறள் இன்னும் ரெண்டு இடங்கள்ல வருது. ஈகையில தீநட்புல வரும், ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோரவிடன். இன்னொரு கல்லாமையில கூட வரும். அஹ் கல்லாமையில வந்து கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்தி சொல்லாட சோர்வுபடும். படிக்காத ஒருத்தன், நான் தான் பெரியவன், ஐயா கூட என்ன இந்த ரெண்டு பேரும் கூட என்ன கொஞ்சம் உயர்வா பேசினாங்க, தகைமை கூட என்ன சொன்னாங்க, இந்த சொன்ன உடனே எனக்கு இந்த குறள் ஞாபகம் வந்தது. கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்தி சொல்லாட சோறுபடும். இப்படி பெருசா என்ன தகைமைன்னு சொல்லிட்டாங்க, நான் சொல்லாடும் போது ஏதாவது குற்றம் வந்து முடிஞ்சு போச்சு, நான் என்ன பேசுறேன்னு தெரியலையே. நான் சொல்லாடுங்கிற வார்த்தையை போடுறாரு. என்ன அருமையா உபயோகப்படுத்த சொல்லாட. நிறைய நேரம் பேசணும் வாய்ப்பு இல்லை. நன்றி கூறி அமைகிறேன். நன்றி வணக்கம்.